ஆமேவு பால் நீர் பிரிக்கின்ற அன்னம் போல் தாமே தளிமன்றில் தன்னந்தனி நித்தம் தீமேவு பல்கரணங்களுள் உற்றன தாமேழ் பிறப்பெரி சார்ந்த வித்தாமே. பசுவின் பாலில் கலந்திருக்கும் நீரை அகற்றி வெறும் பாலை மட்டும் பருகும் அன்னப்பறவை போல் உயிர்கள் தினமும் தங்களின் பலவித காரணங்களால் சேர்த்து கொள்ளும் தீவினைகளாகிய அழுக்கை சுத்தமான அவர்களின் ஆன்மாவிலிருந்து அகற்றி அந்த தீவினைகளால் அவர்கள் எடுக்கும் ஏழு வித பிறப்புகளுக்கு வித்தாகிய வினைகளை எரித்து உயிர்களை தம் பால் ஈர்த்து கொள்வதே இல்லை. அம்பலத்தில் இறைவன் எப்போதும் தனியாக திருநடனம் புரிகின்றான்.